ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, விவசாயிகளுக்கு தண்ணீர் காட்டுறதுக்காக தண்ணி தொட்டி, நீர்த்தேக்க தொட்டி கட்டுறதுக்காக நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பம்ப் செட்டுக்காவது, அதாவது பாசனத்துக்காக தண்ணீர் கொண்டு செல்கிற பம்ப் செட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அது டோட்டலாக பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா விவசாய உற்பத்தியை பெருக்கவும் விவசாயிகளை ஊக்குவிக்கவும் பல்வேறு விதமான அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம், நுண்ணீர் பாசனம் இதுக்கெல்லாம் சப்சிடி கொடுக்கறதோட சேர்த்து இப்போதைக்கு அதுக்கு மிக முக்கியமான கட்டமைப்பு வசதிகளை எல்லாம் ஏற்படுத்துவதற்காக இந்த தண்ணி தொட்டி கட்டுறக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. அதோடு சேர்த்து தண்ணி எடுத்துகிட்டு போகிற பம்ப் செட் மாட்டுறதுக்கு உங்களுக்கு, அதாவது பைப்ஸ் போடுறதுக்கு, லைன் பைப் லைன் போடுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. இதில் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம், இதுக்கு எங்கே போய் அப்ரோச் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த தண்ணி தொட்டி மானியம் பெறுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு சிறு குறு விவசாயி சான்றிதழ் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் இந்த இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எங்கே போய் வாங்கணும் அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற வேளாண் துறை அலுவலகத்தை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். வித் இந்த சிறு குறு சர்டிஃபிகேட், விவசாயி சர்டிஃபிகேட் மட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தண்ணி தொட்டி இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு இதை விட இன்னும் பெரிய தொட்டி வேணும், இல்லது இன்னொரு தொட்டி எக்ஸ்ட்ராவாக வேணும் அப்படின்னாலும் இதுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற வட்டார வேளாண்மை இயக்குனர் அல்லது தோட்டக்கலை துறையின் மூலமாக நீங்கள் விண்ணப்பம் வாங்கி அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி பேசிஸில் கொடுக்குறாங்க. ஸோ that நீங்கள் யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உடனடியாக போய் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இதனால் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விவசாயிகளுமே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது சிறு குறு விவசாயி சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த திட்டத்தை பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தில் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை கட்டி கொடுக்குறாங்க. இதற்கான பொருட்கள் வந்து கவர்மெண்ட்டே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம தண்ணீர் தொட்டி கட்டுறதுக்கு மானியம் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், உங்களுக்கு பைப் லைன் போடுறதுக்கு, பம்ப் செட் வாங்குறதுக்கு டென் தௌசண்ட் வரைக்கும் மானியம் வாங்குறது எப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.